அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Riyaz Desk. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாருங்கள், பச்சை பயிறு பச்சை பயிறு குழம்பு பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கேன். தண்ணியில் நல்லா கழுவிட்டு இப்போ நான் வந்து ஒரு குக்கரில் சேர்த்துருக்கேன். இதோட சேர்த்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு துவரம்பருப்பு இதையும் நான் அதில் சேர்த்துறேன். சேர்த்துட்டு ரெண்டு பெரிய தக்காளி இதையும் நம்ம அதில் சேர்த்துருவோம். ஒரு பச்சை மிளகா, பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு பூண்டு, சீரகம் சும்மா கொஞ்சமாக, ஒரு பெரிய உருளைக்கிழங்கு, ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதில் சேர்த்துட்டு மஞ்சத்தூள் ஒரு கால் டேபிள் ஸ்பூன், பெருங்காயத்தூள், நல்லெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன், இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவையான அளவு. இப்போ இது குக்கரில் வந்து அஞ்சுலேருந்து ஆறு விசில் வரணுங்க. அப்போ தான் இது வந்து நல்லா வேகும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இங்கே பாருங்க, ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் விட்டுட்டேன். இங்கே பாருங்க, வெந்துருச்சான்னு பார்ப்போம். இங்கே பாருங்க, நல்லா மசிஞ்சிருச்சு. இது நம்ம மத்து வச்சு கடையணும்னு அவசியம் இல்லை. இப்படியே ஒரு பெரிய ஸ்பூனை வச்சு இப்படி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம தாளிச்சு எடுத்துருவோம். வாங்க, ஒரு கடாயை நல்லா சூடு பண்ணிட்டு அதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்குவோம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு கடுகு உளுந்து தாளிச்சிருவோம். அது பொரியட்டும். இதோடைய இந்த குண்டு மிளகாய் சேர்த்துக்குவோம். உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்படி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு நாலு இது சேர்த்துருக்கேன். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இதோடையே நான் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா தாளிப்பு வடகம். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு நான் இதுலேருந்து எடுத்து இதில் தூவி விட்டுக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சு வரும். நான் ஒரு கா உருண்டை எடுத்திருக்கேன். இது நல்லா பொரியட்டும்.
மிக்ஸ் பண்ணிடுறேன். இப்போ இதை ஒரு பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நல்ல ஸ்மெல் வருது. இப்போ இதை நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒயிட் ரைஸில் நெய் ஊற்றிருக்கேன். அதில் வந்து நம்ம இந்த குழம்ப ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம உருளைக்கிழங்கும் அதில் சேர்த்துருக்கனால டேஸ்ட்டு டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன பிள்ளைங்க வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நம்ம அவிச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. சில பேர் ரொம்பயுமே கடைஞ்சிருவாங்க. அப்போ அந்த கடையும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப வலுவலுன்னு போயிடும். இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிடும் போது கொஞ்சம் சாப்பிடும் போது வாயில் நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும், டேஸ்டியாக இருக்கும், நல்லா டெலிஷியஸாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.